Hi friends, I am your Saravanan. This is your Unify Tech. Let's go to the video. Chapter 1, Unit 6, Reproduction in Plants. Asexual and Sexual Reproduction in Plants.
1.7 Apomixis.
If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon near it.
1.7 Apomixis. கருவுறா இனப்பெருக்கம். Reproduction involving fertilization in flowering plants is called amphimixis, and wherever reproduction does not involve union of male and female gametes is called apomixis. மாணவர்களே, பூக்கும் தாவரங்களில் கருவுறுதல் மூலம் நடைபெறும் இனப்பெருக்கம் கருவுறு இனப்பெருக்கம் எனப்படும். ஆனால் எந்நிலையிலும் ஆண் பெண் கேமீட்கள் இணைவின்றி நடைபெறும் இனப்பெருக்கம் கருவுறா இனப்பெருக்கம் என்று அழைக்கப்படுகிறது. The term apomixis was introduced by Winkler in the year 1908. It is defined as the substitution of the usual sexual system by a form of reproduction which does not involve meiosis and syngamy. Apomixis என்ற சொல் 1908ஆம் ஆண்டு விங்க்லர் என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. இது வழக்கமாக நடைபெறும் பாலினப்பெருக்க முறைக்கு பதிலாக நடைபெறும் ஒருவித இனப்பெருக்கமாகும். இதில் குன்றல் பகுப்பும் கேமீட்களின் இணைவும் நடைபெறுவதில்லை. Maheshwari 1950 classified apomixis into two types, recurrent and non-recurrent. அதாவது மகேஸ்வரி 1950இல் கருவுறா இனப்பெருக்கத்தை இரண்டு வகைகளாக வகைப்படுத்தியுள்ளார். அவை மீள்வகை கருவுறா இனப்பெருக்கம் மற்றும் மீளாவகை கருவுறா இனப்பெருக்கம். Recurrent apomixis. மீள்வகை கருவுறா இனப்பெருக்கம். It includes vegetative reproduction and agamospermy. இது தழைவழி இனப்பெருக்கத்தையும் பாலிணைவில்லா விதைத்தன்மையையும் உள்ளடக்கியது.
Non Recurrent Apomixis, மீளாவகை கருவுறா இனப்பெருக்கம். Haploid embryo sac developed after meiosis develops into a embryo without fertilization. மாணவர்களே, குன்றல் பகுப்பிற்கு பின் ஒருமடிய கருப்பை உருவாக்கப்பட்டு கருவுறுதல் நடைபெறாமல் கருவாக மாறும் நிகழ்வாகும். Vegetative reproduction, தழைவழி இனப்பெருக்கம். Plants propagate by any part other than seeds. Bulbils, Fritillaria imperialis, bulbs, Allium, runner, Mentha arvensis, sucker, Chrysanthemum. தாவரங்கள் விதை தவிர மற்ற பாகங்கள் மூலம் பெருக்கமடைதல் தழைவழி இனப்பெருக்கம் எனப்படும். குமிழ் மொட்டுகள், எடுத்துக்காட்டு பிரிட்டிலேரியா இம்பீரியாலிஸ். குமிழ்தண்டுகள், எடுத்துக்காட்டு அல்லியம். ஓடுதண்டு, எடுத்துக்காட்டு மெந்தா அர்வென்சிஸ். தரைகீழ் உந்துதண்டு, எடுத்துக்காட்டு கிரிசாந்திமம். Agamospermy, பாலிணைவில்லா விதைத்தன்மை. It refers to process by which embryos are formed by eliminating meiosis and syngamy. மாணவர்களே, இது குன்றல் பகுப்பு மற்றும் கேமீட்களின் இணைவின்றி உருவாகும் கருக்களாகும். Adventive Embryony, வேற்றிட கருநிலை. An embryo arises directly from the diploid sporophytic cells, either from nucellus or integument. It is also called sporophytic budding because gametophytic phase is completely absent. Adventive embryos are found in citrus and Mangifera. இருமடிய வித்தக தாவர செல்களாகிய சூழ்திசுவிலிருந்தோ அல்லது சூழ் உறையிலிருந்தோ நேரடியாக கரு உருவானால் அது வேற்றிட கருநிலை எனப்படும். இது வித்தக தாவர மொட்டு உருவாதல் என்றும் அழைக்கப்படும். ஏனெனில் கேமீட்டக தாவர நிலை முழுவதுமாக இதில் காணப்படுவதில்லை. சிட்ரஸ், மாஞ்சிபெரா போன்ற தாவரங்களில் வேற்றிட கருக்கள் காணப்படுகின்றன. Diplospory or generative apospory, உருவாக்க கருவுறாவித்து. A diploid embryo sac is formed from megaspore mother cell without a regular meiotic division.
Examples Eupatorium and Aerva. அதாவது பெருவித்து தாய் செல் நேரடியாக இருமடிய கருப்பையாக மாறுகிறது. இங்கு வழக்கமாக நடைபெறும் குன்றல் பகுப்பு நடைபெறுவதில்லை. எடுத்துக்காட்டுகள் யூபட்டோரியம், ஏர்வா. Apospory கருவுறா வித்து. Megaspore mother cell undergoes the normal meiosis and four megaspores formed gradually disappear. A nucellar cell becomes activated and develops into a diploid embryo sac. This type of apospory is also called somatic apospory. Examples Hieracium and Parthenium. பெருவித்து தாய் செல்லில் வழக்கமாக நடைபெறும் குன்றல் பகுப்பு நடந்து 4 பெருவித்துகளை தருகிறது. பின்னர் இந்த 4 பெருவித்துகளும் படிப்படியாக மடிகின்றன. சூழ் திசு செல் ஒன்று தூண்டப்பட்டு ஒரு இருமடிய கருப்பையாக மாறுகிறது. இந்த வகை கருவுறா வித்து தழை வழி வேற்றிட வித்து என்றும் அழைக்கப்படும். எடுத்துக்காட்டுகள் Hieracium, Parthenium. Let us see about 1.8 polyembryony on the next video. This video is available in Tamil on our channel. If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.